தீமை செஞ்சா, ஒருத்தன் நமக்கு விரோதமா தீமை செஞ்சா ஈஸி என்னது? பழி வாங்குறது தான் ஈஸி. சரி, பழி வாங்காம சும்மா இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம், அடிக்கணும் போல இருக்கும். சும்மா இருன்னு சொல்லாம இவர் என்ன சொல்றாரு? அவனை ஆசீர்வதி, அவனுக்காக ஜெபி, அவன் நல்லா இருக்கணும்னு விரும்பு. ரொம்ப ஓவரா இருக்கீங்க, இது கஷ்டமா இருக்குது. இப்படிதான் நம்ம இருக்கணும்னு புதிய ஏற்பாடு சொல்லுது, நமக்கும் தெரியும் இப்படிதான் நம்ம இருக்கணும்னு. ஆனா நம்மளை என்ன தடுத்து நிறுத்துது? என்ன நமக்கு தடையா இருக்குது? இப்படி இருக்காம நம்மளை எது தடுக்குது? நாம அப்ரோச்ச வீக்கான அப்ரோச் நினைச்சிருவோம். எப்படி நினைப்போம்? வீக், பலவீனமான அப்ரோச் அப்படின்னு நினைச்சுப்போம். இதெல்லாம் தோல்வியில தான் போய் முடியும் இந்த அப்ரோச் அப்படின்னு நினைச்சுப்போம். எந்த அப்ரோச்? இயேசுனுடைய அப்ரோச். பழிக்கு பழி வாங்கலைன்னா அது வீக் ஆயிடும், நம்ம நம்ம வீக்காத்து போ தோண்டிடுவோம், நம்மளை வீக்கா நினைச்சிருவான், நம்ம பலத்தை காமிக்காம போயிடுவோம், இது தோல்வியில போய் முடியும் அப்படின்னு நாம நினைச்சிருவோம். ஏன் உலகம் அப்படிதான் நினைக்குது? உலகத்தை பொறுத்த வரைக்கும் பழிக்கு பழி வாங்கினாதான் அவங்க பலத்தை காமிக்கிறது. ஆனா பைபிளை பொறுத்த வரைக்கும், இயேசுவை பொறுத்த வரைக்கும், கடவுளை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஸ்ட்ராங்கான வழி. இயேசுனுடைய வழிதான் ஸ்ட்ராங்கான வழி, இயேசுனுடைய வழிதான் ஜெயிக்கிற வழி. என்னங்க, நிச்சயமா இயேசுனுடைய வழி வீக்கான வழின்னு சொல்ல மாட்டோம் நாம. இயேசு சிலுவையில் எடுத்த அப்ரோச் என்ன? வீக்கான அப்ரோச்சாங்க? ஃபெயிலியர் அப்ரோச்சா? தோல்வியில போய் முடிஞ்ச அப்ரோச்சா அது? தோக்கிற வழியா அது? ஆனா ஜனங்க இப்ப உலகத்துல அந்த எண்ணமும் சரி, அந்த பேச்சும் சரி அப்படிதான் இருக்கும். ஆம்பளைன்னு காமிக்க வேண்டாம் அப்படின்வான். அப்படி ஆண்மையே இங்க கேள்விக்குரிய காரியமாயிடும். அப்புறம் பழிக்கு பழி வாங்கலனா எங்க ஆம்பளைன்றத உலகத்துல இருந்து கத்துக்க கூடாது. ஆம்பளை, உண்மையான ஆம்பளை யாருன்னா இயேசு தாங்க உண்மையான ஆம்பளை. உண்மையான ஆம்பளை யாரு? இயேசு. ஆம்பளைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பாருங்க. ஒரு மனுஷனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பாருங்க. கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பாருங்க. ஒரு ராஜானா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பாருங்க. நல்லவர்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பாருங்க. வல்லவர்னு யாரு தெரிஞ்சுக்கணும்னா இயேசுவை பாருங்க. எல்லாத்துக்கும் இயேசுவை தாங்க பார்க்கணும். அப்ப இதுக்கு மட்டும் என்ன உலகத்தை பார்ப்போமா? உண்மையான ஆம்பளை யார் என்பதை இயேசு தான் வெளிப்படுத்துறார். உலகமே ஒரு பக்கம் நின்று இல்ல இல்ல இதுதான் உண்மையான ஆம்பளைன்னு சொன்னா கூட அதெல்லாம் கணக்குல எடுக்க முடியாது. பழி வாங்குவதுதான் நம்முடைய ஆண்மையை காண்பிக்க, ஆண்மை உள்ள ஒரு வழி அப்படின்னு உலகம் சொன்னா அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா இயேசுடைய வழி பழி வாங்காத வழி.